வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சுரைக்காயில் வந்து உரப்படை செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்து பச்சரிசி ஒரு சின்ன பவுலில் வந்துட்டு ஒரு பவுல் வந்து கடலைப்பருப்பும் பாசி பருப்பும் வந்து சேர்த்து கழுவி நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இதுக்கு நான் வந்து ரெண்டு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி வந்து இட்லி அரிசி நீங்கள் எடுத்துக்கோங்க, அது நல்லா தான் இருக்கும். அது கொஞ்சம் அழுத்தமாக இருக்க மாதிரி இருக்கும். பச்சரிசியில் செஞ்சோம் அப்படின்னாக்கா நல்லா வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். தேவையான அளவு காரம், காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் சோம்பு சேர்த்துருக்கேன். நல்ல ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து நல்லது. இதில் பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எதுவும் வராது. இந்த சோம்பு சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னாக்கா கேஸ் வந்து நல்லா வந்து பிரியும். அதனால் சோம்பு வந்து நீங்கள் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வந்து தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த அடைக்கு தேவையான உப்பு. இப்போ இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த சுரைக்காயோட குடல்னு சொல்லுவோம். பிஞ்சு சுரைக்காவை எடுத்துக்கோங்க. அந்த குடலை வந்து அதுலேயும் நம்ம போட்டு அரைக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்கக்கூடிய சீட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இல இலசாக இருக்கும். அதனால வந்து நம்ம அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு நான் வந்து சுரைக்காவை வந்துட்டு அதில் உள்ள குடலை எடுத்துட்டு அதை வந்து அரிசி மாவோட போட்டு நான் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இந்த மேலே உள்ள அந்த தோ தோலை எடுத்துட்டு அதை வந்து நான் வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம டைரெக்டாகவே நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த அரைச்ச மாவு கூட டைரெக்டாகவே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை நம்ம அதில் போட்டு அரைக்கணுன்ற அவசியம் கிடையாது, மாவில் போட்டு அரைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நைஸாக வந்து கேரட் துருவுறதை வச்சுட்டு துருவி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் மேக்ஸிமம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்க பாருங்கள். சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம என்னதான் நைஸாக அரிஞ்சாலும் இதே மாதிரி நல்ல கையால் வந்து மசிச்சு விட்டிங்கன்னாக்கா நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்துடும். ஸோ இதை மாதிரி உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் இதில் சேர்த்தோன்னா இதை முழிச்சு முழிச்சிட்டு இந்த ஒன்று ரெண்டுமா கிடக்காது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி எப்போ வந்து சின்ன வெங்காயத்தை அடைக்கி வடைக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னாக்கா இந்த மாதிரி கையால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வயசான வரக்கூடிய அந்த முட்டு வலி மூட்டு வலியெல்லாம் உங்களுக்கு வந்து வராது. மேக்ஸிமம் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண பாருங்கள். ஒரு சின்ன ஸ்பூனால் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து சேர்க்க மாட்டேங்கிறாங்க. மஞ்சத்தூள் வந்து கட்டாயமாக அடை எந்த அடை செஞ்சாலும் மஞ்சத்தூள் வந்து சேருங்க. அது கிழங்கு அடையோ இல்லை சொரைக்காய் அடையோ இல்லை பரங்கி பிஞ்சு அடையோ எது செஞ்சாலும் அதில் வந்து மஞ்சத்தூள் வந்து கட்டாயமாக சேருங்க. மஞ்சள் வந்து உடம்புக்கு நல்லது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் மஞ்சள் வந்து மேக்ஸிமம் வந்து பயன்படுத்துங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நம்ம சோம்பு சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இது வந்து பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உங்களுக்கு உடம்புக்கும் நல்லது.
இது கூட பொடியாக நறுக்கின கருவேப்பிலை. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த கருவேப்பிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வடை, அடை இதெல்லாம் வந்து கருவேப்பிலை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். எதுலெல்லாம் நம்ம வந்து கருவேப்பிலையை தூக்கி போட முடியாதோ அதிலெல்லாம் வந்து கருவேப்பிலையை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். கருவேப்பிலையை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் கருவேப்பிலையோட நன்மைகள் வந்து அவ்வளோ ஏராளமான நன்மைகள் இருக்குது. குழந்தைங்கள்லாம் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களெல்லாம் சாப்பிட வைக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை உள்ளார தள்ளி விடணும்னா இந்த மாதிரி வடை அடை செய்யக்குள்ள நம்ம வந்து நிறையா வந்து கருவேப்பிலையை நம்ம சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக இதை விட நிறைய சேர்ப்பேன் நான். என்கிட்ட இருந்தது அவ்வளோதான், நான் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். நீங்கள் இருந்ததுன்னா இன்னும் ரெண்டு கொத்து கூட பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க இதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள்லாம். இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த நம்மாழ்வார் ஐயாவோட வீடியோ வந்து சமீபத்தில் பார்த்தேங்க. சொரைக்காயில் உப்பு இல்லை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த சொரைக்காய் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உப்பை வந்து இதை எடுத்துருங்களாம் சுத்தமாக. இந்த உப்பு பிரச்சனை இருக்கிறதுனால தான் நம்ம வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகுறது. டயாலிசிஸ் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து உடம்புல அதிகப்படியான அந்த சால்ட்டு, இந்த உப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான். இந்த சொரைக்காய் வந்து வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை நம்ம சேர்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அந்த உடம்புல உள்ள இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த உப்பு எல்லாத்தையும் வந்து இது சுத்தமாக வந்து உறிஞ்சி எடுத்துருங்களாம் இது. அதனால நம்ம நம்மளோட கிட்னியும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஹெல்த்தியாக வந்து வச்சுக்குமா. இது வந்து நம்மாழ்வார் ஐயாவோட வீடியோவில் சமீபத்தில் நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது. ஆக்சுவலாக சொரைக்காய் வந்து நான் அடிக்கடி யூஸ் பண்ணுற ஒன்று. பட்டு அந்த ஏன் சொரைக்காயில் உப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அழகாக வந்து ஐயா வந்து விளக்கம் சொல்லியிருந்தாங்க. அது கேட்கக்குள்ளே தான் தெரிஞ்சது சொரைக்காயில் உப்பு இல்லை அப்படிங்கிறது இதுக்காக தான் சொல்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை வந்து சொரைக்காய் யூஸ் பண்ணுங்க. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து அடையாக நம்ம வாத்துக்க வேண்டியதுதான். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பதத்துக்கு வந்து அந்த அடமாவை வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அடையை வந்து நம்ம சுட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியான ஒரு அடை. நான் சொன்ன மாதிரி சின்ன வெங்காயம் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது உங்களுக்கு. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் மெல்லிசாக இதை தட்டுங்க. இது கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால பிச்சுக்கிட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் சின்னதாக சட்டு அந்த அடை வாக்கக்குள்ளே சின்னதாக வாத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பிச்சிட்டு போகாமல் இருக்கும்.
சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. சுட்ட எண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க. நம்ம டேரெக்டாக நம்ம வந்து தோசைக்கு அடைக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெயை வந்து கொஞ்சம் வந்து யூஸ் பண்ணாத ஃப்ரெஷ்ஷான எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. சுட்ட எண்ணெயெல்லாம் வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு, பொரியல் தாளிக்கிறதுக்கு அதை மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி யூஸ் பண்ணக்குள்ளே என்ன ஆகுனாக்கா நம்ம வந்து ரொம்ப லெஸ் குவான்டிட்டியாக தான் நமக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த சுட்ட எண்ணெய் வந்து போகும். ஸோ சுட்ட எண்ணெயெல்லாம் வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கோ இல்லை வந்து இந்த பொரியல் தாளிக்கிறதுக்கோ அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டேரெக்டாக நமக்கு எடுத்துக்கிற இது வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான ஆயில் வந்துட்டு இதுக்கு விட்டுக்கோங்க. கடலை எண்ணெய், நல்ல எண்ணெய், அந்த மாதிரி ஃப்ரெஷ் ஆயில் வந்துட்டு இதுக்கு விட்டுக்கோங்க. நம்ம நம்மாழ்வார் ஐயா வந்துட்டு அடிக்கடி யூஸ் பண்ண சொல்லக்கூடிய சூப்பரான உரப்படை, எங்கள் ஊர் ஸ்பெஷல், தஞ்சாவூர் ஸ்பெஷல் வந்து உரப்படையும் இதுதான். தஞ்சாவூரில் இந்த மாதிரி சுரைக்காய் வச்சுட்டு பரங்கி பிஞ்சு சுரைக்காயெலாம் இந்த மாதிரி தான் அடை செய்வாங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீயாக இருக்கக்குள்ளே அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கூட ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சூப்பரான நம்மளுடைய சுரைக்காய் வந்து உரப்படை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல் உரப்படை வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு மற்ற எல்லா வீடியோத்தையும் வீடியோவையும் ஃப்ரீ டயத்தில் வந்துட்டு பாருங்கள். Thank you.